AJITHKUMAR கொலை வழக்கு தொடர்பாக உள்ள உடல் கூராய்வு ரிப்போர்ட்டு அண்டு நிக்கிதா அவர்களுடைய பண மோசடி புகார், அதை பற்றின பின்னணி, அப்புறம் வந்து அவங்க காம்பன்சேஷன் பண்ண நம்ம முதல்வர் விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். AJITHKUMAR custodial மரணம், அந்த மரணம் தொடர்பாக நம்ம கொஞ்சம் பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம இப்போ கொஞ்சம் பேசலாம். ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ சில விஷயங்கள் முன்னாடிலாம் சரி தப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தது. ஓகே, இந்த விஷயங்கள்லாம் தப்பு, இந்த விஷயங்கள்லாம் சரி அப்படின்னு இருந்தது. ஆனால் அது காலப்போக்கில் சரி தப்பு எப்படி மாறுனுச்சுன்னா, தப்பே நம்ம வேற கோணங்கள்ல பண்ணோம்னா அது அவங்களுக்கு உட்பட்டதா இருந்ததுன்னா அது சரி அப்படிங்கிற மாதிரி மாறுனுச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, சரி தப்புன்னு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பர்சனலா அவங்க பர்டிகுலராகவே அவங்களுக்கு அது நல்லதா அமைஞ்சா அது சரி, புரியுதுங்களா, அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம படத்துல பார்த்தோம்னா அந்த டைரக்டர் சங்கர் வந்து நிறைய விஷயங்களை வந்து லஞ்சம் வாங்குறது அதை பத்தின நிறைய படங்கள் எடுத்தார். அதுல லஞ்சம் வாங்குறது தவறு, லஞ்சம் கொடுக்கறதும் தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ லஞ்சம் வாங்குறது தவறு, லஞ்சம் கொடுக்கறதும் தவறுன்னு பத்தி இப்போ ஒரு படம் எடுத்தீங்கன்னா அந்த படம் சுத்தமாவே தியேட்டர்ல எடுபடாது. ஏன்னா இப்போ லஞ்சம் வாங்குறதும் லஞ்சம் கொடுக்கறதுமே ரொம்ப பழகிடுச்சு, பழக்கமாயிருச்சு. நம்ம மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா பழக்கமாயிடுச்சு. அது ஏன்னா அதுக்கு நம்ம மக்கள் எல்லாமே அனுபவப்பட்டு அந்த கொடுக்கறதும் வாங்குறதும் ஒரு ஒரு முன்னெல்லாம் லஞ்சம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்ப பரவாயில்ல, நான் இதுக்கு இது கொடுத்து இது செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்திக்கு வந்துட்டாங்க. இப்போ அது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றதே இப்போ ரொம்ப கம்மியாயிருச்சு. ஓகேங்களா? இதை ரொம்ப பெருசாகவும் எடுத்துக்கிறது இல்லை. எல்லாமே காலப்போக்கில் ஒவ்வொரு விஷயங்களுமே எல்லாம் மாறிட்டே வந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்ப இதை ஏன் நான் இப்ப இங்க சொல்றேன்னா, இப்ப இதுவரையும் 24 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு. சரிங்களா? இதையுமே நம்ம போலீஸ்னா இங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நான் போன வீடியோலயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அரசாங்கம் இதை சிஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் சிஸ்டமைஸ் பண்ணணும்னா, ஒரு நபர் மேல ஒரு குறிப்பிட்ட புகார் வருதுன்னா அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, சரிங்களா? இந்த குறிப்பிட்ட விசாரணைக்கு வரும் பொழுது யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் வந்ததோ அது எப்படி ஒரு விசாரணை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத ஒரு சிஸ்டமைஸா இன்னும் நடைமுறைக்கு வராத காரணத்தினாலதான் இவ்வளோ பிரச்சனைகளும் நடந்துட்டு இருக்கு. ஒரு 25 வயது ஒரு பையன் இவ்வளோ துன்பப்பட்டு இவ்வளோ அடிபட்டு எந்த தப்புமே செய்யாம வெறும் சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தன் இப்படி சாகணும்னு என்ன அவசியம் இருக்கு, யாருக்கு அவசியம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது ரொம்ப கொடூரமா இருக்கு. இத ஒரு வேற கோணத்துல யோசிக்கலாமே. ஓகே, ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அதை டைரக்டா யாரோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதை வந்து சீக்கிரம் விசாரிச்சு முடிங்கன்னு சொல்றாங்கன்னுமே இருக்கட்டுமே. ஒரு 5 தனிப்படை போலீஸ் அமைச்சு நீங்க விசாரிச்சு கொடுங்க, எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னாவே ஒரு மேலதிகாரியோ ஒரு நீங்க சீக்கிரம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அனுப்பட்டுமே. 5 பேருக்குமே தனி சுய புத்தி இருக்கா? அவங்களும் அவங்களுக்குமே நிறைய குழந்தை குட்டிங்க இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்களுடைய லைஃப்பை பத்தி யோசிச்சு பார்த்தாங்களா? இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இது என்ன, இந்த சாதாரண மனுஷங்களும் கிடையாது, அவங்க நம்மள மாதிரி ஆளுங்களும் கிடையாது, அவங்க போலீஸ்காரங்க, நிறையா அனுபவப்பட்டிருப்பாங்க அது மாதிரி விஷயங்கள்ல. அப்போ அந்த விஷயத்த எப்படி அவ்வளோ கீழே இறங்கி ஒருத்தவங்களால செய்ய முடியும்? இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல அந்த ajithkumar சார்பா வாதாடுற வழக்கறிஞர் சொல்றாங்க, நான் 50 இடங்கிறாங்க, 44 இடத்துல உடம்பு ஃபுல்லா அவ்வளோ காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. 44 இடம்னா உடம்பு ஃபுல்லா தலையில இருந்து கால் வரை அவ்வளோ காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல 4 இடத்துல வந்து சிகரெட் குடிச்சு அது எப்படி புரியல, இது எப்படி இதை சொல்றதுன்னு தெரியல. அது எப்படி சிகரெட்டை குடிச்சு, நம்ம படத்தெல்லாம் பார்த்திருக்கேன், ஆக்சுவலா உண்மை நடக்கிறதா படத்துல வைக்கிறாங்களான்னு தெரியல, இல்ல படத்துல உள்ளதை உண்மையா செய்யறாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? வச்சிருக்காங்களாம். இது ஒரு மனுஷனால இன்னொரு மனுஷனை எப்படி இவ்வளோ ஈவு இறக்கம் இல்லாம ஹேண்டில் பண்ண முடியும்? அவங்க மனுஷங்க தானா இல்ல வேற எதுவும் எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இந்த ஒரு 5 போலீஸ் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்கங்க ஒரு, இப்போ நம்ம ஜென்ரலா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு அம்மா அப்பாலையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க, டாக்டர்லையுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க, அரசியல்வாதிகளையுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. அதே மாதிரிதான் போலீஸ்காரங்களையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. இப்போ ஒரு 5-6 போலீஸ் பண்ற ஒரு தப்புனால நிறைய போலீஸ்காரங்களுக்கு ஒரு அவப்பெயர் உருவாகுது. ஒரு பொதுமக்கள்னால இப்ப போலீஸா அவங்க மேல ஒரு மரியாதை இல்லாம போகிற ஒரு வழக்கத்தை கொண்டு வராங்க இது மாதிரி செய்யறதுனால. இப்ப எனக்கு தெரிஞ்சே நிறைய போலீஸ் இருக்காங்க, எங்கூடவே பேசுற நல்ல ஃப்ரெண்டா இருக்க போலீஸுமே இருக்காங்க. அவங்களுக்குமே இது கெட்ட பேரா தானே அமையும். ஒரு போலீஸ்னா ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு போவோம். இப்ப அரசியல்வாதிங்கன்னா ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு போறோமா? அரசியல்வாதினாலே கொள்ளடிப்பாங்க, லஞ்சம் வாங்குவாங்க. ஆனா நல்ல அரசியல்வாதிகளும் இருக்காங்கல்ல, சரிங்களா? அதே மாதிரிதான் போலீஸ்காரங்கனாலும் ஆல்ரெடி ஒரு பயம் இருந்துச்சு. அந்த பயம் மரியாதை கலந்த பயமா தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ இது மாதிரி நடக்கிறதுனால அந்த மரியாதையும் இருக்காது, அந்த பயமும் இருக்காது. இது எல்லா போலீஸ்காரங்களுக்கும் தெரியுதா இல்ல என்ன விஷயம்னு தெரியல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், எனக்கும் போலீஸ்க்கும் நடந்த அனுபவத்தை சொல்றேன்.
ஹெல்மெட் போடலை, ரோட்ல வந்துட்டு இருக்கோம். அப்போ போலீஸ் மறைச்சி பிடிச்சிட்டாங்கப்பா, காசு வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நான் இருந்தேன். பிடிச்சி அவங்க ஹேண்டில் பண்ண விதமே எனக்கு டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. எங்கே இருந்து சார் வரீங்க, ஏன் ஹெல்மெட் போடாமல் வரீங்க, நீங்கள் ஹெல்மெட் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், நான் பக்கத்து தூரமாக தான் பக்கத்துல தான் வரேன் அப்படின்னு நான் சொல்றேன். டான் சொல்லலை, ஆயா போயான்னு சொல்லலை, சார் தான் சொன்னாங்க. எனக்கு ஓகே, நல்லதா பட்டுச்சு. சரிங்களா, சரிங்க சார், ட்ரிங்க்ஸ் தான் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டு ஊத சொல்றாங்க. ஊதுறோம், எதுவும் இல்லை. சரிங்களா, ஓகே, இனிமேல் ஹெல்மெட் போடுங்க சார்னு சொல்லி அமௌண்ட்டும் வாங்கலை. சரி அனுப்பிச்சு விட்டாங்க. புரியுதுங்களா? அமௌண்ட்டு வாங்குறது அவங்களோட இது சரியா. தனியாக லஞ்சமாக வாங்குவாங்க சில பேர். சில பேர் கவர்மெண்ட்டுக்கும் அந்த ஃபைன் போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அது மாதிரி இருக்க போலீஸ்கிட்ட இது மாதிரி ஒரு போலீஸ் பார்த்து நான் ரெஸ்பெக்ட் ஆனேன். ஆனா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இதெல்லாம் கெட்ட பேரா மாறுதா இல்லையா? எனக்கே தெரிஞ்ச ஒரு என் ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்க ஒரு போலீஸே இருக்காங்க. அவங்க நல்ல அதிகாரி தான். ஆனா இவங்கள மாதிரி போலீஸ்லாம் பார்க்கும்போது அந்த இவங்க இந்த நல்ல அதிகாரியா உள்ளவங்களுக்கும் ஒரு கெட்ட பேரு, ஒரு காவல்துறைக்கு ஒரு அவப்பேரு கிரியேட் பண்ற லட்சணத்துலதான் அந்த 5 பேர் நடந்திருக்காங்க. இது அதை மீறி ஓகே காவல்துறைக்கு கெட்ட பேரு அப்படிங்கிற மாதிரி பாக்குறத தாண்டி அவங்களுக்கு குழந்தை குட்டிங்க இருக்கு, அவங்க ஒய்ஃபு, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து ரோட்ல உட்காந்து இது பண்றாங்க, தர்ணா பண்றாங்க. ஏன் தர்ணா பண்றாங்க? மேலதிகாரி சொன்னதானே அவங்க செஞ்சாங்க, எதுக்கு நீங்க அவங்கள கைது பண்றீங்க? கொலை செஞ்சிருக்காங்க, கொலை செஞ்சா கைது பண்ணதான் செய்வாங்க. ஓகே, மேலதிகாரி சொன்னா உங்களுக்கு இல்லை புத்தியே கிடையாதா? ஒரு பையனை போட்டு இவ்வளோ அடி அடிக்கிற அளவுக்கு உங்களுடைய மனது திடமா இருந்திருக்குன்னா அது உங்களை பத்தி, உங்க கேரக்டரை பத்தி, உங்களுடைய மன ரீதியா உள்ள விஷயத்தை பத்தி நம்ம என்ன சொல்றது? அதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. 46 இடத்துல, சாரி 44 இடத்துல காயங்கள் இருந்திருக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல. அதுல ரத்தம் கட்டி போய் அவ்வளோ இடங்கள் இருக்கு உடம்புல. லிவரு, ஹார்ட்டு, பிரெயின் எல்லாத்துலேயுமே பிளட் லீக்கேஜ் இருக்கு. அது எப்படி உடம்பு உள்ப இன்டர்னலா இது எவ்வளோ அடி, அவர் எவ்வளோ அடி வாங்கியிருந்தா இன்டர்னலா அவ்வளோ ப்ளீடிங் இருக்கும். லாஸ்ட் மோஷன் போய் இறந்துருக்காரு. அவர் இறந்தனால மோஷன் போயிருக்காரு. அது ரொம்ப கொடூரமான சாவுல அவர் என்ன தப்பு பண்ணார் அந்த அளவுக்கு? ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஒரு கூட்டு போயிட்டு இவ்வளோ அடி அடிச்சு எப்படி பண்ண முடியும்? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் என்ன அவர் எப்படி கைதானார், என்ன சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. கீதா அவர்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோல. அவங்க ஆல்ரெடி பண மோசடி புகார்ல 2011 2014 அவங்க பேர்ல கேஸே இருக்கு. அதெல்லாம் விசாரிக்காம உங்க ஏதோ சொல்றத ரிப்போர்ட்டை வாங்கிட்டு ஒரு பையனை விசாரிக்க பேர்ல எஃப்ஐஆர் போடாம அடிச்சே கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த பையன் இறந்துட்டான். அந்த குடும்பத்துக்கு வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து அவங்களோட அரசியல் நிலைப்பாடு, ஓகேங்களா? அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், சரிங்களா? இப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து அவங்க ஃபேமிலி அந்த பையன் ஈடு இழப்பு காரணமா காம்பன்சேட் பண்ற அளவுக்கு 5 லட்ச ரூபா பணம், 3 சென்ட் நிலம், ஒரு கவர்மெண்ட் ஷாப் கொடுத்துருக்காங்க. இது அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம், இது நல்ல விஷயம். கவர்மெண்ட்டை இது விஷயத்துக்கு பாராட்டலாம். ஆனா நான் இதுக்கு முன்னாடியே நான் கவர்மெண்ட்டை சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் சொல்லியிருந்தேன்னா, ஒரு விஷயத்த சிஸ்டமைஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது சிஸ்டமைஸ் பண்ணாதான் அது ப்ராப்பரா நடக்கும். அது நான் அனுபவத்தால உட்பட்டதை சொல்றேன். எந்த ஒரு விஷயமே எந்த ஒரு நடைமுறைக்குமே அது சிஸ்டமைஸ்ல இல்லைன்னா அது சரியாவே நடக்காது. அதே மாதிரிதான் சொல்றேன், போலீஸ் கஸ்டடி விசாரணையும் சரி, இது மட்டும் இல்லை, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே ஒரு சிஸ்டமைஸ் இல்லைன்னா அது சரியா நடக்காது. அதுக்கு இப்போ நடந்த இந்த கொலை ஒரு உதாரணம்.